அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். கோடி சுவாமிகள் துணை. எல்லாமே நல்லதே நடக்க போகுது. அதனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் கனவு கண்டு ஆசைப்பட்ட ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அது மிகப்பெரிய ஒரு நம்பர். அந்த பணம் கொடுத்து அதே சமயம் அதை பிடுங்கவும் பார்க்கும். அந்த பிடுங்க பார்க்குற நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் பாசிட்டிவான விஷயங்களை நோக்கி போகணும். அது என்னென்ன டைமில் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து 2025 மார்ச்சில் என்ட்ராகக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா மீனமனை. மகர ராசிக்கு முடிஞ்சிருச்சு, சனி முடிஞ்சிச்சு. ஆனால் மகர ராசிக்கு இந்த சனி வந்து பணன்ற குறிக்கக்கூடியது உயிர் ஸ்தானம், மகரன்ற சொந்த வீடு ரெண்டாவது வீடு குறிக்கக்கூடியது. அந்த மாதிரி ரெண்டாவது வீடாக குறிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் பண வரவுன்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் இந்த பண வரவை நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு பாதுகாப்பான முதலீடு செய்யணும். ஆனால் முதலீடு செய்ய விடாமல் மனசை கெடுத்து விட வரும். நீங்கள் கவனமாக இதை கையாளணும். ஏன்னா சனி கேதுவுடைய காம்பினேஷன்னா அல்டிமேட்டாக அள்ளி கொடுக்கும். என்ன கேட்டிங்கன்னா பார்த்துக்குது. ஆனால் ராகுவோட கூடும்போது அது ஃபுல் பாசிட்டிவ் தான். ஆனால் ஃபுல் பாசிட்டிவ் வந்து கண்டினியூவாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. கொடுத்து கொஞ்சம் ஆப்போசிட்டான வேறு ஒருத்தவங்களுடைய முடிவின் பேரில் ரிஸ்க்கான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அந்த ரிஸ்க்கான விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருந்துட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே சாதகமாக உங்களுக்கு அமைத்து கொடுத்து விடும். ரிஸ்க்கான விஷயம் என்ன பார்த்து உங்களுக்கு இதில் முதலீடு பண்ணுங்கள், 1 கோடி முதலீடு போட்டால் மாதம் 20 லட்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கனாலே நீங்கள் அது கவனமாக இருந்துக்கணும். ரொம்ப முக்கியமாக யார்கிட்டையுமே வந்து உங்களுடைய ரகசியங்களை சொல்லக்கூடாது. நீங்கள் ஒரு சில பேர் ஆண்கள் குடிப்பழக்கம் இருக்கும், போதையில் சொல்லிவிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் சொல்லாமல் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி டைமில் வந்து மிகப்பெரிய அளவில் யோகத்தை ஒன்று கொடுத்து தப்பான ஒரு டிசிஷன் எடுக்கிறது அந்த மாதிரியான மனநிலையும் கொடுக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி வேகமாக இருந்ததுனாலே அது மிகப்பெரிய ஆபத்து இருக்குதுன்றதும் ஒரு முக்கிய உதாரணமாக சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி ஒரு 6 கோடி ரூபா பணம் உங்கள் கைக்கு வரப்போகுது. ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு 5ன்ற அதிர்ஷ்டம், 10ன்ற தொழிற்காரகன், 5 10க்குரியவர். அந்த நம்பர் தான் 6. அப்போ அவ்வளோ பெரிய நம்பர்ஸ் உங்களுக்கு வரப்போகுதுன்னு பார்த்து ஒரு உதாரணமாக சொல்கிறேன், அது 60 கோடியாக கூட இருக்கலாம். ஏன்னா சுக்கிரனுடைய நம்பர் உங்களுக்கு பாசிட்டிவ்ல வேலை செய்யும். ஏன்னா சுக்கிரன் இப்போ ஆட்சியில் இருக்கிறார், பவராகிறார். அப்போ நீங்கள் நினச்ச மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப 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 சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த டைம் பீரியடில் தான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷம், இது வரைக்கும் பார்க்காத மகிழ்ச்சி, இது வரைக்கும் என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு லைஃப்பை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வரப்போகுது. அந்த சந்தோஷம் வரும்போது கூடவே கொஞ்சம் தொந்தரவும் வரும். அந்த தொந்தரவு எதுவும் இதுங்க எதுவும் பார்க்காம அந்த தொந்தரவில் மாட்டாமல் இருக்கிறதுக்கு நில தத்துவம். நீங்கள் மகர ராசி காலையில் எழுந்திரிச்சு ஏதாவது ஒரு பூமியை தொட்டு வணங்குங்க. ஜஸ்ட்டு உங்கள் கைப்பட்டால் போதும். வணங்குறதுன்னா கூட அதை தொட்டு உங்கள் மனசில் தொடுங்க. நீங்கள் எங்கள் கூட இருக்கீங்க, எனக்கு எல்லாம் நல்லா தான் வரும். ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நில ராசி, சொத்து நிறையா வரும். நீங்கள் இந்த 6 கோடி ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா அழகாக ஒரு 3 கோடி வீடு, பிளாட்டு, வீடு, இந்த மாதிரி பல வழியில் நீங்கள் முதலீடு செஞ்சுட்டு அதை எல்லாமே சேஃப்டி லைனுக்கு போயிடுவீங்க. அந்த சேஃப்டி லைனுக்கு போயிட்டாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட 90% நீங்கள் நிம்மதியான நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாகவே சொல்லலாம். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு சூட்சம ரகசியமே என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நில தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் தாங்கிக்கிற இதயம் எப்பயுமே உண்டு. அது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, கிடைக்க போகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷம், நினச்சி பார்க்க முடியாத மகிழ்ச்சி, மிக உயர்வான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போக போகிறீங்க. அது உங்களுக்கு கிடச்சினே இருக்குது, இதே மாதிரியே கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தப்பான ஒரு முடிவை உடனே எடுத்துடவே கூடாது. இதே மாதிரி கடைசி வரையும் வந்துகிட்டே தான் இருக்க போகுது பணம், இனிமேல் நமக்கு எல்லாம் வெற்றி தான் அப்படி நினைக்கணும். மாற்று கருத்து இல்லை. அப்படி வருதுட்டே இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு எங்கேயோ தப்பான ஒரு டிசிஷன் எடுத்து பண்ணிடக்கூடாது. காசு எங்கேயாவது ஏதாவது தப்பான முதலீடு போட்டுறக்கூடாது, முடக்கிடக்கூடாது. காசு எதில் முடக்கணும்னா பிளாட் வாங்கி முடக்கணும், கோல்டு வாங்கி முடக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் விப்ரோ, ஐடிசி ஒரு உதாரணமாக சொல்கிறேன். நான் வந்து எதுவும் செபி ரிஜிஸ்டர்லாம் கிடையாது, அனுபவப்பட்ட ஆள் கிடையாது, உதாரணமாக சொல்கிறேன். அது ஒரு நீண்ட நாட்களுக்கு ஒரு 30% அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், 30% கோல்டு வாங்குறேன், 30% பிளாட் வாங்குறேன், ஒரு 30% வீடு வாங்குறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நீங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் தான். ஆனால் அந்த 3 மாத காலகட்டம் கேதுவும் சனியும் நேருக்கு நேராக பார்க்குது, கொடுத்து கெடுக்கும். அதனால தான் நான் இதை அவ்வளோ தூரம் நான் உங்களுக்கு படித்து படித்து சொல்லிகிட்ருக்குறேன். அதேமாரி இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு எதுலேயும் கவனம் செலுத்தி உங்களுடைய நேரத்தையும் வீணடித்து கொள்ளாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு வழிகள் கிடைக்க போகுது. இதுக்கிடையே ஒரு முக்கியமான ஒன்று சொல்கிறாங்க, திருமண தகவல் மையம் நீங்கள் பதிவு பண்ணணும், அந்த நம்பருக்கு பதிவு பண்ணிக்கலாம். இவங்களோட சர்வீஸ் நல்லா கொடுக்குறாங்க, உங்களுக்கு எல்லாம் சிறப்பாகவே அமையும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நம்பி நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அடுத்தது ரொம்ப முக்கியமாக கேதுக்கு வந்து விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். கேதுக்கு விநாயகர் வழிபாடு பண்ணும்போது இந்த விராக்தி தன்மை, தப்பான முடிவுகள் எதுவும் பண்ணாமல் சரியான ஒரு பாதைக்குள்ளே உங்களை கொண்டு சென்று விடும். அது எல்லாமே ஒரு மிகப்பெரிய உயர்வான விஷயத்துக்குள்ளே கொண்டு போயிடும். அதனால் நீங்கள் அது அந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கங்க.
ரொம்ப நாள், நீண்ட நாள் உங்கள் வாழ்க்கையில் இதுதான் என்னுடைய மிகப்பெரிய கனவு, இது கிடைக்காதா நடக்காதான்னு ஏங்கிட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. அது திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், பணம் சார்ந்து இருக்கலாம், தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், ரொம்ப நாளாக பேசாத நண்பர்களாக கூட இருக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவில் கொண்டு போக போகுது. ரொம்ப முக்கியமாக ரிஸ்க் எடுக்காதீங்கன்ற ஒரு விஷயம் சனிக்கேதுவோடைய தன்மையை தான் நான் வந்து இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமாக ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஜாதகத்துக்கான கட்டணம் என்னால் இவ்வளோ தாங்க கொடுக்க முடியும், பார்க்க முடியுமான்னு கேளுங்க. முடியும் பட்சத்தில் நான் பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. இல்லைன்னா நீங்கள் வேறு இடங்களில் கூட நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டு அருகே கூட நல்ல அஸ்ட்ராலஜர்லாம் கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் அங்கே கூட பார்க்கலாம். எங்கிட்ட பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் அனுப்புங்க. இந்த வீடியோ உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நன்கொடை ஏதாவது கொடுக்கணும்னா அந்த நம்பருக்கு கூகுள் பே, ஃபோன்பேயில் அனுப்பலாம். எதுவும் கட்டாயம் இல்லை, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஒரு ஃபீல் பண்ணால் மட்டும். ஏன்னா இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லா தான் நடக்க போகுது. நல்ல விஷயங்களை பெற போகிறீங்க. இனிமேல் மகிழ்ச்சியாக தான் இருக்க போகிறீங்க. சந்தோஷமாக இருங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.